இத்தனை நாட்களாக நீ அனுபவித்து வந்த பிரச்சனைகள் அனைத்தையும் நான் தீர்த்து வைக்கப் போகின்றேன். இன்னும் பொறுமையுடன் நீ காத்திரு. நீ நினைத்தது அனைத்தும் வரிசையாக நடக்கும். இனிமேல்தான் உன்னுடைய வாழ்க்கையில் உண்மையான மகிழ்ச்சியை நீ பார்க்கப் போகிறாய். மகிழ்ச்சியான நிகழ்வுகள் ஒவ்வொன்றாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். பயப்படாதே, ஒரு நாள் கூட நான் உன்னை விட்டு பிரியவே மாட்டேன். எப்பொழுது எங்கே நீ என்னை நினைத்தாலும் நான் உன்னோடு உன் நிழலாக இருப்பேன். உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தையுமே நான் பார்த்துக் கொள்கிறேன். எதற்கும் நீ கவலைப்படாதே. நான் இருக்கிறேன். நீ நம்பிக்கையாக இரு. உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. நீ யாரை தேடியும் எதை தேடியும் போக வேண்டாம். நீ தேடுகின்ற அனைத்தும் உன்னை தேடி வரும். நீ மகிழ்ச்சியாக இரு. கலங்காதே. நான் உன்னோடு இருக்கும் பொழுது உன்னுடைய எதிர்காலம் மிகச் சிறப்பாக இருக்கும். இனி நடக்கவிருப்பது நல்லதாகவே இருக்கும். நான் என்றும் உன்னோடுதான் இருக்கிறேன். உன்னை பற்றிய இருளிலிருந்து நீ மீளும் நாள் வந்துவிட்டது. தைரியமாக இரு. அனைத்தும் மாறும். இனி உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே வெற்றிகள்தான். நீ மகிழ்ச்சியாக வாழ்வாய். நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். மெல்ல மெல்ல உனது கஷ்டங்களிலிருந்து நீ விடுதலை பெறப் போகிறாய். நீ வாழவே கூடாது நினைத்தவர்கள் முன்பு நீ நன்றாக வாழப்போகிறாய். நீ சந்தோஷமாக இரு. உன்னை ஏளனமாக பேசியவர்கள் நினைத்து நீ கவலைப்படாதே. எல்லாம் நான் சரி செய்வேன். என் மீது நீ முழு நம்பிக்கை வை. இன்று உன்னை கேவலப்படுத்தியவர்கள் நாளை உன்னை தலைநிமிர்ந்து பார்க்க நான் செய்வேன். உனக்கென்று விதிக்கப்பட்டது நீ தடுத்தாலும் உன்னை வந்து சேரும். அது நல்லதாய் அமைய உனக்கு நான் அருள் புரிவேன். கற்பனைக்கு எட்டாத ஒரு மகிழ்ச்சியான எதிர்காலம் உனக்கு உண்டு. மனம் தளர வேண்டாம். இனியும் நீ கலங்கி நிற்க தேவையில்லை. நீ நினைத்த காரியங்கள் கைகூடி வரப்போகிறது. நண்பர்களே, நம்முடைய சேனலான ஓம் சிவமயம் யூடியூப் சேனலை நீங்கள் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம். ஓம் சரவணபவ, ஓம் சிவமயம்.